புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் எட்டு, இறைவார்த்தைகள் இருபத்து மூன்று தொடக்கம் இருபத்தி ஏழு. அக்காலத்தில் இயேசு படகிலேறவே அவருடைய சீடர்களும் அவரோடு ஏறினார்கள். திடீரென கடலில் பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. படகுக்கு மேல் அலைகள் எழுந்தன. ஆனால் இயேசு தூங்கிக் கொண்டிருந்தார். சீடர்கள் அவரிடம் வந்து, ஆண்டவரே, காப்பாற்றும், சாகப் போகிறோம் என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று கேட்டு எழுந்து காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டார். உடனே மிகுந்த அமைதி உண்டாயிற்று. மக்கள் எல்லாரும், காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படிகின்றனவே, இவர் எத்தகையவரோ என்று வியந்தனர். சிந்தனை. திரு அவையின் பாரம்பரியமாக இந்த கதையிலே வருகின்ற படகு திரு அவையாகவும் தனி மனித ஆன்மாவாகவும் உருவகிக்கப்பட்டு வருகிறது. படகு திரு அவையை குறிக்கிறது. கிறிஸ்தவர்களாகிய நாம் எமது வாழ்வின் துன்ப துயர நேரங்களில் பயணிக்க உதவும் படகுதான் திரு அவை. நாம் உயிர் வாழ திரு அவையில் இருக்க வேண்டும். இந்த கதையிலே வருகின்ற படகிலே இருக்கின்றவர்கள் திரு அவையின் உறுப்பினர்களாகிய எங்களைத்தான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றார்கள். அங்கு ஏற்பட்ட பெரும் கொந்தளிப்பு, புயல் எமது வாழ்வில் வருகின்ற தனிப்பட்ட போராட்டங்களையும் திரு அவை எதிர்கொள்ளுகின்ற துன்புறுத்தல்களையும் கலகங்களையும் குறிக்கின்றன. கொந்தளிப்பு படகை அலைக்கழித்து நிற்கின்ற போது இயேசு அதே படகில் உறங்கிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் அவரது உறக்கத்துக்கு ஒரு காரணம் உண்டு. மனித வரலாற்றிலே, திரு அவையின் வரலாற்றிலே குழப்பங்களும் கலாபனைகளும் போர்களும் மனித அவலங்களும் ஏற்பட்ட போது பல தடவைகளில் கடவுள் இல்லாதது போல அல்லது நற்செய்தி கூறுகின்ற மாதிரி உறங்குகின்றவராக இருந்து வந்துள்ளார். அப்படியான நேரங்களிலே எல்லாரும் இல்லாவிட்டாலும் பெரும்பாலானோர் நாங்கள் அவ்வாறான ஓர் அனுபவத்தை தான் பெற்றிருக்கின்றோம்.
இந்த நேரங்களிலே வாழ்க்கையில் நாம் விரக்தி அடைந்து நம்பிக்கை இழக்க தூண்டப்படும் நேரங்களில் நாம் செபிக்க வேண்டும் என்ற ஒரு சிறந்த வழியை சீடர்கள் எமக்கு தருகின்றார்கள். அவர்கள் இயேசுவிடம் வந்து அவரை எழுப்பி, நாங்கள் சாகப் போகிறோம், எங்களை காப்பாற்றும் என்று மன்றாடுகின்றார்கள். இயேசு அப்போது அவர்களுடைய நம்பிக்கையின்மையை, அவர்கள் கொண்டிருந்த பயத்தை கண்டித்தாலும் அவர்களுடைய வேண்டுதல்களுக்கு அவர் பதிலளிக்கின்றார். புயலை கடிந்து கொள்ளுகின்றார். அமைதி ஏற்படுகின்றது. இந்த கொந்தளிப்பின் நேரத்திலே சீடர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? அவர்கள் நம்பிக்கையை ஏற்படுத்தி கொண்டு இயேசுவை உறங்க உறங்கிக் கொண்டிருக்க விட்டிருக்க வேண்டுமா? இந்த புயல் எம்மிலே பயத்தை உண்டு பண்ணுகின்ற போதிலும் உண்மையிலே இது கடவுளின் இரக்கத்தின் வெளிப்பாடே என்று இந்த கதை சொல்லுகின்றது. நாமும் இவ்வாறு பயத்தினால் ஆட்கொள்ளப்பட்டு விரக்தி அடைய தூண்டப்படுவோம் என்பது கடவுளுக்கு தெரியும். எமது நம்பிக்கை நிறைவானது அல்ல என்பதும் அவருக்கு தெரியும். ஆயினும் நாம் பயத்தால் ஆட்கொள்ளப்படும் போது, துன்ப துயரங்கள் எம்மை மேவும் போது, நாங்களும் ஆண்டவரே எங்களை காப்பாற்றும் என்று கத்த வேண்டும். நாங்கள் தம்மிடம் வர வேண்டும் என்றே ஆண்டவரும் விரும்புகின்றார். சீடர்கள் செய்த செபத்தை இன்று நாங்கள் சிந்திப்போம். எமது இக்கட்டான வேளையில், எமது குடும்ப பிரச்சனைகளில், தீர்க்கப்பட முடியாத பிரச்சனைகளில் இருக்கின்ற வேளைகளில் சீடர்களை நாங்களும் பின்பற்றுவோம். செபம். ஆண்டவரே எங்களை காப்பாற்றும். ஆமென்.